தஞ்சாவூரில் முக்கிய சுற்றுலா இடங்கள். ஒன்று பிரகதீஸ்வரர் கோவில், பிரிஹாடீஸ்வரர் டெம்பிள். ஆயிரத்து பத்து ஆம் ஆண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட விசாலமான விமானம் மற்றும் சிற்பக்களப் பணிகளில் சிறப்பாகும் பதினாறாம் நூற்றாண்டு திருத்தலம். உலக பாரம்பரிய தளத்தில் யுனெஸ்கோ அடங்கும் கிரேட் லிவிங் சோலா டெம்பிள்ஸ் இணைச் சேர்ந்தது. ரெண்டு. தஞ்சாவூர் அரச மாளிகை, தஞ்சாவூர் ராயல் பேலஸ். நாயக்கர் மற்றும் மராட்டியர்களால் கட்டப்பட்ட பருமனான மண்டபங்கள், அரண்மனை கம்பிகள், ஆயுத அரங்குகள், கோரிசை கலைமீடும் ஓவியங்களைக் கொண்ட வரலாறு பார்வைமிகு இடம். மூன்று. சரஸ்வதி மஹால் நூலகம், சரஸ்வாதி மஹால் லைப்ரரி. ஆசியாவின் பழமையான நூலகங்களில் ஒன்று. பல்லவ சோழர்களின் காலத்தைச் சேர்ந்த அரிய கைத்தாள் நூல்கள், சாஸ்திர குறிப்புகள் கொண்ட செயற்கையான அறிவகச் சேமிப்பு மையம். நான்கு. சங்கீத மஹால், சங்கீத மஹால். ராஜராஜ அரச மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள இசைப்பெருமை மண்டபம். அத்தியாயமிகமான ஒலி பரவலைக் கொண்ட கட்டிடம், இசையுலக ஆர்வலர்களுக்கு பரிசளிக்கும் இடம். ஐந்து. ராஜராஜன் மணிமண்டபம், ராஜராஜன் மணிமண்டபம். சோழ மரபு நாயகரின் ஆயிரமாவது ஆண்டு விழாவுக்காக வடிவமெடுத்த சோழர் பேரரசின் சாதனைகள் மற்றும் வரலாற்று புகைப்படங்கள், தொல்லியல் கலைப் பொருட்கள் வைக்கப்பட்ட அருங்காட்சி மையம். ஆறு. திருவையாறு, திருவையாறு. கரூர் நதியின் கரைகளில் அமைந்துள்ள அமைதியான கிராமம். திரு தியாகராஜர் ஆலயம் மற்றும் பாடல்களின் நினைவாக வருடாந்திர தியாகராஜா ஆராதனா விழா நடைபெறுமிடம். ஏழு. சிவகங்கை பூங்கா, சிவகங்கா பார்க். பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு அருகில் அமைந்த பசுமைக் குடில், பொங்கல் தாவணை, கப்பல் சவாரி, குழந்தைகள் பூங்கா மற்றும் பொது நூலகம் உட்பட வசதிகள் கொண்ட சிறந்த ஓய்வு இடம். எட்டு. கங்கை கொண்ட சோழபுரம். ராஜேந்திர சோழ பேரரசர் வெற்றிக்கான நினைவாக கட்டப்பட்ட கோவில். பிரகதீஸ்வரர் கோவிலுக்கோபமான நிலைப்பாடில் அமைந்த அழகான சிற்றுமடக்குச் சிற்பங்களைக் கொண்ட பிரமாண்ட ஆலயம். ஒன்பது. திருக்கண்டியூர், திருக்கண்டியூர். நதிக்கிழக்கில் அமைந்துள்ள நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஹர சப விமோசனா கண்டேஸ்வரர் கோவில், பிரம்மா சுவபரிய தீர்க்கம் சம்பந்தமான வரலாற்று புதிர் கொண்ட தீர்த்த இடம்.